பதிவாகிறது, சார்ஜ் ஷீட் போடுறாங்க, கேஸ் நடக்கிறது. அந்த கேஸ் அந்த நீதிபதி, நான் இங்க சொல்ல, நான் ஒரு நீதிபதியாரு சொல்லக்கூடாது, இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடுமி வேஷ்டாடை இதோட போறதை பார்த்தோன்னா அதுவே காரணமாறுது. சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து ஆறு மாசம் தண்டனை கொடுப்பா, இவருக்கு பதினெட்டு மாசம் தண்டனை கொடுத்தான். இதுக்கான எதுக்கு குடுமி வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர். நான் சொன்னேன், கூச்சமே பட வேண்டாம், நான் உங்களை ஒரு வீரனா நான் உங்களை நான் பார்க்கிறேன். தன் சகோதரிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அந்த பழிய ஒரு தப்பு பண்ண தான் மேலே ஏத்துக்கிறாரு, நீர் தானே உண்மையான ஒரு ஆண்மகன், இது போய் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, நான் உங்களை பெருசா நினைச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னேன். நடந்து நடந்து போச்சு. சரி வாங்க பாத்துக்கலாம், அப்பீல் போய் பாத்துக்கலாம் சொல்லிட்டு நான் நீங்க கிளம்புங்க, பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு ஃபுல்லா அந்த பேப்பர் முழுக்க நான் வாங்கி படிக்கிறேன். மொத்தம் ஒரு இருக்கு ஆறு சாட்சிகள் இருக்கு. ஒவ்வொன்னா நான் படிக்கிறேன். ஒரு சாட்சி கூட நான் சொன்னேன், இந்த நபர் அவரோ அவர் சகோதரி அவங்க வந்து ஓட்டுனாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணல. எல்லாமே நாங்கள் டீ கடை வாசலில் நின்று கொண்டிருந்தோம், அங்கிருந்து ஒரு மாருதி காரு வந்தது, தாறுமாறாக ஓடியது, இவர் மீது முட்டியது, அவர் இறந்து விட்டார், அப்படிதான் இருக்கே தவிர ஒரு சாட்சியில கூட நான் சொன்னேனே இந்த சாஸ்திரிகள் இவர் தான் ஓட்டினாருன்னா அவர் சகோதரி ஓட்டினாலும் யார் யார் வண்டியை ஓட்டினான்னு யாருமே சொல்லல. கோர்ட்லயும் யாரும் இவர் ஐடென்டிஃபையே பண்ணல. அப்படி பார்த்தா இவருக்கு சாட்சியம் இருக்கான்னு பார்த்தா சாட்சியமே இல்லை. இது ஒரே ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்தோம், அப்பீல் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணோம். அது வந்து இந்த சாஸ்திரியோட நல்ல நேரம் என்னாச்சுன்னா, அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட். சாட்சியுமே இல்ல. ஒரு என்ன இந்த கேஸே இது போய் எப்படியா கம்ப்ளீட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நான் அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சத்தியமாக நான் நான் உணர் இன்ஃபேக்ட் அது வரைக்கும் எனக்கு பெருசா இந்த விஷயங்கள ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஆனா இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த சாஸ்திரிகளுக்கு நடந்த அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அது என்னை காப்பாத்து. யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ பேசினவர் ஒரு ஜட்ஜு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்றத டெஃபினட்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மற்ற வீடியோ மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த மாதிரி கதை கிடையாது. இது வந்து ஒரு டிஸ்கஷனாக மாறணும். அதனால் டெஃபினட்டாக உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.